கறவை மாடு வளர்ப்பு செய்து பயனடைந்த ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகா ஞானிபாளையம் கிராம வேளாண்மையாளர் ஆர். ராஜேந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
பரம்பரையாக மாடு வச்சுருந்தோம். ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு, எருமை இந்த மாதிரி இருந்தது. அதில் எல்லாம் லாபம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா 20 வருஷமாக இந்த ப்ரீடுக்கு வந்துட்டோம், ஹெச்எப் ப்ரீடுக்கு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் அதிகமாக கிடைக்கிது, எங்களுக்கு மெயின்டெனன்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. கண் இல்லாமல் பால் கறக்கிறது, கறவை மிஷின் போட்டு பண்ணுறது, செனை பிடிக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எல்லாத்துக்குமே இது பெட்டராக இருக்குது. லாபம் வந்து இருக்கிறனால இதை நாங்கள் சூஸ் பண்ணி இதை பண்ணிகிட்ருக்குறோம். தீவனம் பார்த்திங்கன்னா தவிடு, கலப்பு தீவனம் இந்த மாதிரி மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் அதுபோக பார்த்திங்கன்னா இந்த 10 வருஷமாக மக்காச்சோள தட்டு, பச்சை தட்டு, மக்காச்சோள தட்டு இங்கே கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது. அது கொடுத்துட்டு இருக்கிறனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷம் நாங்கள் சேம்பிள் கோட்டு அந்த ரகம் தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. காலையில் பார்த்திங்கன்னா 4 மணிக்கு கறவை டைம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்குள்ளே எல்லாமே கறவை அதிகபட்சம் ஒரு 5:30 to 6க்குள்ளே அனுப்பிச்சிட்ருவோம். ஏன்னா ரீட்டைல் சேல்ஸுங்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் முன்னாடியே தேவைப்படுறதுனால அந்த மாதிரி டைமில் கொடுத்தோம். அதே மாதிரி ஈவினிங் அதே மாதிரி தான் 4 to 6 மணிக்கெல்லாம் எங்களுக்கு பால் ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுவோம். ஈரோடு, சென்னிமலை இந்த மாதிரி வீட்டு சப்ளைக்காகத்தான் அவங்க டைரெக்டாக டீலர் ரீட்டைலுக்கு அவங்க பண்ணுறவங்க வந்து எடுத்துக்கிறாங்க, எங்கள்கிட்ட பல்காக எடுத்துக்கிறாங்க. நாங்கள் பண்ணுற அனுபவத்தில் இங்கே இருக்கிற ஃபீடு எங்களுக்கு கிடைக்கிற இதை வச்சு பார்த்தோம்னா ஒரு மாட்டுக்கு மாதம் ஒரு 4000 to 5000 ரூபா வரைக்கும் கரெக்டாக சரியாக பார்த்தோம்னா கண்டிப்பாக பண்ண முடியும். இந்த ப்ரீடில் நாங்கள் கொடுக்குற தீவனம் இந்த மாதிரி இதை பயன்படுத்தி நம்ம அந்த அளவுக்கு பண்ண முடியும். எங்கள் இப்போ இருக்கிற சேல்ஸுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும். ரெண்டாவது இதை விட இன்னொரு முக்கியமான என்ன பிரச்சனைனா ஆள் வச்சு பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் எங்ககிட்ட இருக்குது. ஏன்னா ஆள் வச்சு பார்க்கும்போது வந்து மாடுகளை வந்து ரொம்ப நம்ம குழந்தைகள் மாதிரி பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அதில் ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆள் மூலமாக நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அதில் பிரச்சனையாக தெரியுது. அது பார்க்குறக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் நாங்கள் அதிகமாக வந்து சொந்த நாங்கள் ஃபேமிலி மூலமாக தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சப்போர்ட்டுக்கு மட்டும்தான் ஆள் வச்சுக்கிறோம். மற்ற வெள்ளாமைகளை விவசாயிகளை பார்த்துக்கிட்டு இதை கரெக்டான அளவு வச்சுக்கிட்டோம். இதனால் எங்களுக்கு வந்து குப்பை மற்ற எல்லாமே வந்து எங்களுக்கு போதுமான இதாக இருக்கிறனால நாங்கள் இதோட பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மாடு பார்த்திங்கன்னா இளங்கறவை எல்லா நாளும் ஒரே மாதிரி பால் கறக்காது. ஸ்டார்டிங்கில் அதிகப்படியான பால் அப்படிங்கிற போது ஒரு 30 லிட்டர் டெய்லி கறக்கிற அளவுக்கு எங்ககிட்ட மாடு இருக்குது. அதே அந்த மாடு வந்து பால் வந்து ஒரு 10 மாதத்துக்கு கறக்கு, ஒரு 2 மாதத்துக்கு கேப் விடு. கரெக்டாக செனை போடுறதுலேருந்து நானே சொந்தமாக ஏஐ ட்ரைனிங் நம்ம யூனிவர்சிட்டி மூலமாக கொடுத்தாங்க, ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதில் 2010 நான் முடிச்சுட்டு வேக்சினேட்டர் ட்ரைனிங் இந்த மாதிரி எல்லா இதுவும் வந்து நம்ம யூனிவர்சிட்டி வெட்டினரி யூனிவர்சிட்டி மூலமாக நம்ம பயிற்சியில் எல்லாம் கலந்துக்கிட்டு பண்ணினதுனால எனக்கு வந்து இந்த நவீன எல்லாம் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குதோ அனைத்துமே நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க மூலமாக தெரிஞ்சுட்டு கொஞ்சம் எல்லாமே பார்த்திங்கன்னா பால் கறக்கிற மிஷினு, சாப் கட்டுரு, வயலுக்கு வந்து அந்த புல்லு தீவனத்துக்கு கறக்கிற ப்ரஷ் கட்டுறதுலேருந்து எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதனால் வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நாங்களே பார்த்துக்கிற ஒரு இப்போ பார்த்திங்கன்னா 20 மாடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோன்னா அதுக்கு இது எல்லாமே சப்போர்ட்டாக இருக்குது எனக்கு. இதனோட இதில் பயன்பாடுகளை எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூனிவர்சிட்டி மூலமாக தான் இதனோட ட்ரைனிங் கொடுத்து இது எல்லாமே வந்து பயிற்சி வகுப்பு மூலமாக எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் நிறைய பேர் இதெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது என்னென்ன கேட்டிங்கன்னா நம்ம அதை தேர்ந்தெடுக்கிற மிஷின் ரேட்டு வைஸ்லேருந்து எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான மிஷினாக வாங்கணும். இப்போ 30 மாடு ரெகுலராக இருந்துக்கிட்டு இருக்கு எங்ககிட்ட. அதில் மாடு வந்து பால் பிரச்சனை, மற்ற மடி பிரச்சனை எதாக இருந்தாலும் மாற்றிக்குவோம். எங்களுக்கு மாடு பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் ஈரோடு சந்தையில் ஈஸியாக கிடச்சிருது. அப்புறம் நாங்களே வளர்த்திக்கிறோம். நல்ல ப்ரீடாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்ககிட்ட வந்து நல்ல இம்போர்ட்டட் ஸ்டாப் மூலமாக நல்ல ப்ரீடெல்லாம் வச்சுக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு நாளைக்கு ஒரு 30 லிட்டர் கறக்கிற அளவுக்குலாம் மாடு வந்தது. அது இன்னும் அடுத்த இதுலேயும் இன்னும் பெட்டராக இருக்குது. அதனால் மெயின் வந்து ப்ரீடு எனக்கு ரொம்ப முக்கியமாக நான் நினைப்பேன். ரெண்டாவது வந்து ஃபீடு எவ்வளவு நம்ம சூப்பராக கொடுக்குறோமோ, பெட்டராக கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் பால் கொடுக்குது நம்மளுக்கு. அதில் நம்ம செலவாகுது. அதே மாதிரி மிஷின்லேயே அப்படித்தான், என்ன வந்து தெளிவான மிஷின் இருக்கோ அதுக்கு நம்ம காசு எச்சா போகுதுங்கிற பற்றியெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா அதனோட பயன்பாடுகள் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன டாப் குவாலிட்டி நல்ல இதாக இருக்குதோ நம்மளுக்கு தெரியுதோ அதை பார்த்து வாங்கிக்கிறத பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நம்ம மாடு வந்து பராமரிக்கிறதுக்கு முக்கியமான அமைப்பு செட்டோட அமைப்பு ரொம்ப பக்காவாக நம்ம தேர்ந்தெடுத்து அதை அமைச்சிக்கணும். அதுக்கு வந்து எனக்கு யூடிஆர்சியில் அப்போ இருந்த டாக்டர் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி நிறைய பிளான் கொடுத்தாங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கு எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நான் அதை அமைச்சிருக்கிறேன். எனக்கு 100% இந்த மாதிரி இருந்தால் இதுலேயே இன்னொன்று சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது. ஆனால் அப்போ நம்மளுக்கு தெரியாமல் பண்ணிட்டோம். இதை கட்டிகிட்டு இருக்கும்போதே ஒரு 3 தடவை இடிச்சு தான் கட்டினேன். கட்டும்போது ஏன்னா எனக்கு தேவை எப்படி இருக்கும்னு நம்ம மாடு நான் வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன், அது எந்த மாதிரி அமைச்சா அதுக்கு சௌகரியமாக இருக்குது அப்படின்னு பார்த்து நான் அமைச்சிருக்கிறேன். 100% வந்து இது எனக்கு திருப்தியாக இருக்குது. இது ஒரு சப்போர்ட். இதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்மளுக்கு யூடிஎஸ் மூலமாக ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க. இதே மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்ல லாபத்தோட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2017 யூடிஆர்சியில் பெஸ்ட் டைரி ஃபார்மர்னு அவார்டு கொடுத்தாங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஆர் ராஜேந்திரன் அவர்களை 098428979913 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.